அன்பிற்கினிய விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று காலை மார்க்கெட் பார்ப்பதற்கு பகிர்வு வீடியோ பகிர்வதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. மதிய வணக்கம். இன்று காலை கலிகிரி மார்க்கெட் கலர் நூற்றி ஐம்பது முதல் இரநூத்தி பத்து வரை, இருபது முப்பது ஐம்பது வரை சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் முந்நூறு ரூபாய் சென்றுள்ளது. பதினஞ்சு கிலோ பாக்ஸ். கலக்கடா என்று எடுத்துக்கொண்டால் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி பத்து வரை சென்றுள்ளது. இருபது முப்பது ஐம்பது வரை டாப், டாப் அண்ட் டாப் இங்கும் முந்நூறுரூவா வரை சென்றுள்ளது. சிந்தாமணி காலை மார்க்கெட் நூற்றி அறுபது முதல் இருநூற்றம்பது வரை சென்றுள்ளது. இருநூற்றி ஐம்பது அறுபது முந்நூறு வரை தமிழகத்திற்கான கலர் சென்றுள்ளது. முந்நூற்றி எண்பது ரூபா பார்சல் ஐட்டம் டாப் சென்றுள்ளது. நானூறுரூவா வரை சென்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி இருபத்தி ஏழு கிலோ எட்டு கிலோ கொண்ட கிரேடு முந்நூற்றி ஐம்பது முதல் நானூற்றி ஐம்பது வரை கலர். பார்சல் குவாலிட்டி நானூற்றம்பதுக்கு மேல் ஐநூறுக்கு மேல் அறநூறுவா வரை சென்றுள்ளது. டாப் ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஐநூற்றம்பது ஐநூற்றி அறுபது சென்றுள்ளது. டாப் அறநூறுவா சென்றுள்ளது. அதேபோல் பாகைப்பள்ளி இங்கு பெரும்பாலும் பார்சல் தக்காளி தான். இங்கு இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி முப்பது வரை நாற்பது வரை சென்றுள்ளது. முந்நூற்றி ஐம்பது கூட டாப் அண்ட் டாப் சென்றுள்ளது. அதேபோல் புங்கனூர் எடுத்துக்கொண்டால் டாப் இருநூற்றி ஐம்பது ரூபா பதினஞ்சு கிலோ பாக்ஸ். இங்கு மொத்தம் தமிழ்நாடு குவாலிட்டி வருகிறது. குவாலிட்டி சற்று சுமார். அதேபோல் ஒட்டப்பள்ளி இங்கும் பெரும்பாலும் கலர் ஐட்டமே தமிழ்நாட்டுக்கான தக்காளி வருகிறது. பதினஞ்சு கிலோ பாக்ஸ் இங்கும் டாப் இருநூற்றி ஐம்பது வரை, ஒரு சில நல்ல குவாலிட்டி தக்காளி முந்நூறு வரையும் சென்றுள்ளது. அதேபோல் அனந்தப்பூர் இங்கும் தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு, பார்சல் ஐட்டம் முந்நூற்றி இருபது கூட சென்றுள்ளது. கோலார் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் இங்கு இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூறுரூவா வரை சென்றுள்ளது. முற்றிலும் இவை பார்சல் தக்காளி. இருநூற்றி ஐம்பது முந்நூறு தமிழ்நாட்டுக்கான ஃபஸ்ட்டு கிளாஸ் பழம் கிளாஸ் கோலாரில் வாங்கலாம். நாசிக் இருபது கிலோ பாக்ஸ் இருநூறு டு முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது டு நானூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. நானூறுரூவாய் முந்நூற்றி ஐம்பது முதல் நானூறு நானூற்றி இருபது வரை விற்றுள்ளது. நானூற்றி ஐம்பது என்பது ஒரு ஒரு சில ஐட்டங்கள். ஒசூர் இருபத்தி ரெண்டு கிலோ பாக்ஸ் முந்நூறு டு நானூறு, நானூறு டு ஐநூறு பார்சல் குவாலிட்டி, முந்நூறு டு நானூறு நானூற்றம்பது வரை தமிழகத்திற்கான கலர் தக்காளி. அதேபோல் பொள்ளாச்சி இன்று இருநூத்தி இருபது முதல் டாப் ரெண்டு எண்பது வரை சென்றுள்ளது. விகோட்டா நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி எண்பது வரை சென்றது. டாப் அண்ட் டாப் முந்நூறு ரூபாய் வைத்துள்ளார்கள். பெரும்பாலும் கலர் தக்காளிகள் அனைத்தும் இருநூற்றி ஐம்பது குறையாமல் முந்நூறு வரை சென்றுள்ளது. தமிழகத்திற்கான கிளாஸ் நம்பர் ஒன் பழம். காய்வெட்டு தக்காளி முந்நூறு, முந்நூற்றம்பது, சின்ன பாக்ஸ் நானூறு வரை கூட சில மார்க்கெட்டில் சென்றுள்ளது என்பதை வியாபாரிகள் அறிய விரும்புகிறேன். அனைவரும் லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தாமதத்திற்கு மன்னிக்கவும்.